பெட்டியாக ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்க வேண்டியது நம்ம.
சின்ன வீட்டு தான் செய்யலாம்.
சின்னதா என்னடா போட்டு போற மாதிரி இருக்கிறதா? போன மாதிரி இருக்கும்.
ஒரு ஆளுமே உள்ள வரல, ஒரு ஆளுமே இன்னும் வரல.
ஏன்?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்காங்க. ஹாய் ஹாய்.
அது அது ஒரு கம்பு மாதிரி
லைவ்ல லைவ்ல
இதில் யாருமே வரல. யாரை போட்டு எனக்கு போட
லைவ்ல இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க.
மெசேஜ்.
இலங்கை இந்தியா பாலம் அமைப்போம். இலங்கை இந்தியா பாலம் அமைப்போம். Hi hi friends. புரியலேனா? இது நாங்கள் வந்து ஓலைப்பெட்டியில் பின்னிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி.
இப்ப நீங்க குடிக்க போறீங்களா?
நல்லா பின்ன வருதாப்ப? ஆ
தொலைய மாட்டேங்குதா?
ம் ஆ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இருக்கா? அக்கா
ஆ பனை ஓலை பெட்டி
எங்களை போட்டுக்காங்க.
எட்டு
காட்டுறேன்.
நீங்க எந்த ஊர்? நாங்க வந்து திருநெல்வேலி.
ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடியுது போதுமா இன்னும் பண்ணணுமா?
மூணு
மோதிரம் தெரியுதான்னு தெரில, இருங்க காட்டுறேன்.
விரல
மோதிரம் விரல்ல போடணுமா? லைவ்ல காட்டு, விரல்ல போடு, நீ போடு விரல்ல.
இந்த விரல போடணும். அதுக்கு அடுத்த மோதிர விரல்.
எந்த
இந்த விரல் இந்த விரல் மோதிரம். அடுத்து வாட்சி. வாட்சி எங்க இருக்கு?
ம்.
கண்ணாடி பிச்சுட்டு
கண்ணாடி
கண்ணாடி வா முன்னாடி.
பனை ஓலையில வாட்சி. இது பனை ஓலையில கூடை பண்ணிட்டு இருக்காங்க.
லைவ் பண்ணியா? அதான் லைவ்.
நீ தின்னுட்டு இருக்கலாம், பண்ணி தின்னு. லைவ்ல காட்டுறேன் திங்கிறது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலையில வந்து பெட்டி செஞ்சிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம நைன்டி கிட்ஸில் விளையாடுவோம்ல மோதிரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாட்சி. அது சும்மா விளாட்றதுக்காக எங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து ஓலைப்பெட்டி செய்வாங்கள்ல, அது வந்து ட்ரை பண்ணி மதியம் பார்த்தாச்சு, அதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓரளவுக்கு தெரியும், கம்மியாக வந்து ஓரளவுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதை கற்றுக்கிட்டு சரி பின்னி பார்ப்போம், ஒரு பெட்டி வீட்டுக்கு செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி செஞ்சு பார்த்துட்டு
ம் ஏம்மா காட்டுறேன்.
ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் எங்கே காட்டுற?
கையை மட்டும் கட்டணும். தான் இருக்கு வாட்ச்.
போக மாட்டேங்குது. இந்த மாதிரி வேற ரெடி பண்ணிட்டு எனக்கு டைம் எழுதணும்.
இந்த வாட்ச் டைம் எழுத தான் செய்யணும் இதில்.
பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு எங்கே வச்ச மோதிரத்தை? மோதிரம்
மோதிரம் இந்த அடுக்கல இந்த இருக்கு மோதிரம்.
இது வாட்ச்.
இரவு வணக்கம் அக்கா. இரவு வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய், இரவு வணக்கம் போட்டிருக்கோம். ஹாய், நமக்கு ஹாய் போட்டு
பசங்க எடுத்துகிட்டு வரல, போட்டு வச்சா வாட்சை ஒரு நாள் ஆடாகும். போட்டு
வந்து
முதல்ல ஆன் பண்ணி வச்சா வாட்சை ஒரு நாள் ஆடாகும்ல. அக்கா ஒரு குட்டி விலை கொடுக்கலாம். அக்கா ஒரு குட்டி என்ன விலைக்கு கொடுக்கலாம்?
குட்டி இல்லை பெட்டி.
பெட்டி ஆனால் பெட்டியா? பெட்டியை தான் குட்டின்னு போட்டிங்கன்னு நினைக்கிறேன்.
பெட்டி
அதை டெலிட் பண்ணிட்டாங்க.
கண்ணாடி கண்ணாடி வளர்ந்து மெலிஞ்சு.
வீட்டுக்கு தானே நாங்கள் பின்னிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும்.
ஆ நிச்சயமாக இதை பின்னி பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்து ட்ரை பண்ணி விற்போண்ணா. அக்கா ஒரு பெட்டி என்ன விலை வரும்ண்ணா? இதோட ரேட்டெல்லாம் இப்போ ரொம்ப கூடண்ணா.
ம்
ஹாய்
ம்
உனக்கு தெரியுமா ரேட்டு கூட குறை அதெல்லாம் அதெல்லாம் நீ போட வேண்டாம்.
ஆமாம்.
இது நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் செஞ்சு முடிஞ்சால் உங்களுக்கு கண்டிப்பாக தாரோம் அப்படின்னு சொல்லி அதோட குட்டி என்ன குட்டி.
அம்மா ஓகே. எப்பா வந்துட்டு சொல்ல.
கேமரா கத்துற
ஹாய் ஹாய் போட்டேனா
செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் காட்டுறோண்ணா லைவில். அடுத்த லைவில் கண்டிப்பாக சக்ஸஸாக செஞ்சு முடிச்சிட்டா உங்களுக்கு ஒரு பெட்டி உண்டுண்ணா.
வந்து வந்துச்சா?
Hi hi friends,
like பண்ணிருக்க, லைக் போட்டாச்சு.
ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பேர்த்துக்கு பனை ஓலை பெட்டி இதெல்லாம் பிடிக்கும்னு செஞ்சால் ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் நான் போட்டு
சரி சரி,
வேற என்ன
லைக் ஓகே ஓகேண்ணா, thanks. Heart போட்டு விட்ருக்கீங்க.
ஏழு
இதே பனை ஓலையில் வந்து என்னென்ன பாருங்க. இது வந்து வாட்சி, இது வந்து மோதிரம், இது வந்து கண்ணாடி. மதியம் எல்லாம் செஞ்சு விளாண்டுட்டு அதை வச்சுருக்காங்க. இங்கேயே வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம். மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஒரு
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாள் எப்படி போகுது? பரவாயில்லாம போகுது. இந்த சவுண்டு கேட்டுச்சுல போயிடுச்சு.
சவுண்டு
மதியம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் இன்னைக்கு சாம்பார்ப்பா.
ஏன்
இரவு என்ன சமையல்? சமையல்லாம் இல்லை, நான் மதியம் வச்ச சாதமே இருக்குது, சாம்பார் இருக்குது, அதே தான் சாப்பிடணும்.
அம்மா, நீ லைட் போட்டு அதில் சத்தம் சவுண்டு கம்மி பண்ணி.
ஓ my God, எதுக்குன்னு தெரியலையே. ஓ my காட்னு சொல்லியிருக்கீங்க, எதுக்கு தெரியல.
வந்து
இனிய இரவு வணக்கம்மா.
இங்கே சவுண்டு சவுண்டு சவுண்ட்
கொழுப்பு முக்கு போடணுமா? போதும்ல, அவ்வளோதானா? இப்போ இவ்வளோதான், கம்மியாக தான் இருக்கும் ஓலை ஜாயிண்ட்டு முக்கு போடுறதுக்கு.
இது சிறுவங்க ஓலை பெரிய ஓலை தான் கரெக்டாக இருக்கும்.
சின்னதாக போடுங்க, நீங்கள் சின்ன பெட்டியாக செய்யுங்க.
காமெடி. லைவா? ஆ.
நாலு பக்கம் போட்டதுக்கு அப்புறம் காட்டிக்கலாமா?
நாலு நிமிஷம் வரதானே எனக்கு தெரியல.
வந்துட்டு இது.
யார் சொல்லியிருக்கா ஹாய்?
இல்லை.
இப்போதான் எனக்கு இன்னும் வரலையே. ஓலை பெட்டி செஞ்சிட்ருக்கு.
நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கியே, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கு.
இந்த
லேட்டாக வருது அதில்.
இதில் வந்திருக்குதுல இன்னும் வரவே இல்லை.
நீ எப்போ நீ எப்போ எப்போ அஞ்சு.
Hi sister, hi hi. ம் what is your name?
இப்போதான் இதே வரும். அம்மா, அது
ம் எனக்கு மெசேஜே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியலையே.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணிவிட்டு வரேன். எனக்கு என்னன்னு தெரியல, கமாண்டே வர மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் உண்மையாக கட் பண்ண முடியாது.